மக்களே எல்லாருக்கும் காலை வணக்கம். நம்ம இன்னைக்கு காலைல கொல்லிக்கு போ போறது தான். ஆனா வேலை இல்லை, அதனால சரி நம்ம போல. நம்ம அப்புறமா பார்ப்போம் மக்களே. இன்னைக்கு காலைல என்ன சாப்பாடுன்னு சொல்லிட்டு அம்மா இதில் கேட்போம் வாங்க. காலைல என்ன சாப்பாடுமா?
காலையிலையா?
ஆ பொங்கலா?
பொங்கல். பொங்கல், தோசை, சட்னி.
ஆ சட்னி. மக்களே காலைல எங்க வீட்டுல வந்து பொங்கல், இதுக்கு தொட்டுக்க வந்து சட்னி இருக்குது. தோசைக்கும் சட்னி தான். வாங்க சாப்பிடலாம் மக்களே. ரக்ஷனு என்ன சாப்பிட்றா? ஆ என்ன சாப்பிட்றா? நல்லா இருக்கா? மக்களே இவன் வந்து பக்கத்து வீட்டு பையன் என்ன பாக்குறா? பக்கத்து வீட்டு குட்டி தம்பி இவர் வந்து இது எறா இதனால தடவிட்டா அது எடு.
நீ சாப்பிட பச்சை மிளகா, பச்சை மிளகா
ரக்ஷன் நீ சாப்பிடு.
அவன் எல்லாத்துக்கும் இருக்கான்.
நல்லா இருக்குதா? ஆ
சூப்பர்.
சூப்பரா. தொட்டுக்கு வந்து மல்லாட்டை சட்னி. மல்லாட்டையா இல்ல தேங்காய் போட்டு மல்லாட்டையான்னு தெரியல.
நல்லா இருந்துச்சு.
திருப்பதிலையா? திருப்பதி. ஆமா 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 ஆமா. சரி மக்களே வாங்க நம்ம கொல்லிக்கு போலாம்.
மக்களே, நம்ம கொல்லிக்கு வந்தாச்சு. பக்கத்துல எங்க பெரியப்பா வந்து வெண்டைக்காய் பறிக்கிறாங்க. நம்மளுக்கு நேத்தே பெருசாச்சு, இப்ப பூ மட்டும்தான் விட்டுருக்கோம். வாங்க பார்க்கலாம் மக்களே. புளியாம்பழம் வேற உழுக்கணும் உழுக்கணும்னு சொல்லிக்கினே இருந்தாங்க, யாரும் உழுக்கல. உழுக்கணும் வேண்டியதுதான், ரொம்ப மழையில பட்டு அப்புறம் வீணாயிடும். இதோ பாருங்க மக்களே. சரி மக்களே.
மக்களே கொல்லிக்கு வந்தாச்சு. கொல்லியில எதுவும் வேலையும் கிடையாது, எதுவும் கிடையாது. நம்ம நம்ம கொல்லியை சுத்தி பார்க்க வேண்டியது தான். எல்லாம் நல்லா இருக்குதா நல்லா இல்லையான்னு. பக்கத்துல எங்க பெரியப்பா வந்து மா வெண்டைக்காய் பறிக்கிறாரு. நேற்று வந்து நெல்லுக்கு வந்து களை எடுத்தாங்க போல இருக்குது. நான் மூணு பேர் எடுத்துக்கிறாங்க போல இருக்குது. இப்போ அதான் பில்லி இல்லாம இருக்குது, பார்த்தா தெரியும். இது எங்க கொல்லி இல்லை, எங்க பெரியப்பா வீட்டு கொல்லி.
கரும்பு வந்து களை கொத்தி தண்ணி பாசி எல்லாம் பண்ணியாச்சு. ஆனா எங்களுக்கு என்ன ஒரு கடுப்புனா, நாங்க எப்ப தேவை மழை கேட்குறோமோ அப்ப பெய்யாது, தேவையில்லாத அப்பதான் மழை பெஞ்சு எங்களை நாசம் படுத்துது. இந்த ஒரு ஏக்கர் எல்லாம் தப்பு இல்லாம கரெக்டா முளைச்சிட்டு, மற்ற இன்னொன்று ஒரு ரெண்டு ஏக்கர்ஸும் அதுல ஒரு ஏக்கர் இன்னும் முளைக்கவே இல்லை. இந்த மழைக்கு வருமா வரலையான்னு தெரியல, பார்க்கணும். அப்புறம் என்ன, கரும்பு அழகா வளர்ந்துட்டு அழகா துளிர் விட்டு எல்லாம் வந்துச்சு. முன்னா நேற்று போன வெண்டைக்காய் விலை வந்து எழுநூத்தி தொண்ணூத்தாறு ரூபாய், எட்நூறுரூவாய்க்கு நாலு ரூபா கம்மி. இங்கே ஒரு வாழைக்குலை இருந்தது, பூ வந்து அறுத்துன்னு போயிட்டாங்க. எங்கள் அப்பா தான் வந்து அறுத்துன்னு போயிட்டாரு. வாங்க மக்களே, கொட்டாய்க்கு போவோம். கொட்டாய்னா அங்கே தான் மோட்ரு பம்பு செட் இருக்கும், அங்கே கொஞ்சம் நிழலாக இருக்கும். மழை பெஞ்சிச்சு இந்த நேற்றுலாம் நனைஞ்சுன்னு தான் வந்த கம்பெனிலேருந்து வரும்போது. நேற்று விளாக் போடல முடியல கரெக்டாக அந்த டைமுக்கு. இன்னைக்கு காலைல அப்லோட் பண்ணிடுறேன் மக்களே. சரி மக்களே, நன்றி. மக்களே, நம்ம கொல்லிக்கு வந்து இருந்தோம்ல, வந்து இருக்கிற போது பக்கத்து வீட்டு கொல்லியில ஒரு சத்தம் கேட்டது. என்னான்னு போய் பார்ப்போம். ஐயோ, இந்த வேற ஒரு முள்ளு வேற எனக்கு கொத்திடுத்து. எப்பா வாங்க, தேங்காய் கீங்காய் எதனா ஊந்துருக்கும், தேங்காய் எதனா ஊந்துருக்கும், போய் பார்த்தா தெரியும். மக்களே, நம்ம சேனலுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஒயர்லெஸ் மேக் லாவியர் மைக்ரோஃபோன் வாங்கிக்கிறோம். நல்லா தான் கேட்குது, ஆனால் கொஞ்சம் எக்கோ அடிக்கிற மாதிரி கேட்குது. வாங்க மக்களே, மக்களே நம்ம எதனா இருக்குதான்னு போய் பார்ப்போம்.
நம்ம ஏன் பக்கத்து நம்ம கொல்லி விட்டு பொது சொத்து நம் சொத்து மாதிரி. அதனால எது எதனா ஊந்துதா போய் பார்க்கணும். ஊந்துக்குது, ஆனா என்ன ஊந்துக்குதுன்னா சின்னதா இந்த இந்த மாதிரி ஊந்துக்குது. தண்ணி இருக்குது. தண்ணி ரவுண்டு தான் இருக்குது. சரி மக்களே, வீட்டுக்கு போயிட்டு என்னன்னு பார்ப்போம்.
மக்களே, இன்னைக்கு வந்து நம்ம வீட்டுல மதியம் வந்து சிக்கன் குழம்பு. அம்மா வந்து காய்கறி அரிஞ்சு வச்சுட்டாங்க, வெங்காயம் தக்காளி. சாப்பாடும் வடிச்சிட்டாங்க. சாப்பாடு வச்சு ரெடியா இருக்குது, சுட சுட சாதம். குழம்பு தான் வைக்கணும். அவங்க வந்து ஏதோ வேலையா இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி, நம்ம அப்புறம் பார்க்கலாம். மக்களே, இன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து ஞாயிற்றுக்கிழமைனால சிக்கனு, சாப்பாடு, மாம்பழம். மாம்பழம் வந்து பக்கத்து வீட்டுல இல்ல, எங்க அப்பா வெளியில வாங்கிட்டு வந்தாரு. அப்புறம் பச்சடி, அப்புறம் சிக்கன் வறுத்தது. மூணு பேருக்கு இதுவே போதும் போதும் போதுமா. சுட சுட சாதம். போதும். அப்புறம் குழம்பு. அடுத்தது குழம்பு, மக்களே, சிக்கன் குழம்பு. போதும் மக்களே. மக்களே, எதா இருந்தாலும் சாப்பிட்டு பார்ப்போம் மக்கள்.
வீட்டுல அப்பா வந்து நுங்கு வெட்டி வந்துக்கிறாரு. அத சாப்பிட வேண்டியது தான் இன்னைக்கு. வெயில் நாளுக்கு நுங்கு ரொம்ப நல்லது. கொஞ்சம் வெட்டி அப்புறம் எப்படி எப்படி வெட்டுறதுன்னு தெரியல. அவனை பத்தியா ஜில்லுன்னு இல்ல,
இதுல பாரு. இரு, நான் எடுத்துறேன் வா.
அப்படி ஈத்து போமா,
இப்படி வா, இப்படி வா, இப்படி வா.
ஏன்னா கை கட்டு.
டேஸ்டா இருக்கா? ரைட்டா?
மக்களை இதை வெட்ட தெரியாம வெட்டினுக்கிறேன்.
இல்ல சின்னதை கட் பண்ணிடு. அதையும் ஃபர்ஸ்ட் இருந்து கட் பண்ணு. இப்ப சீ இப்ப சீ கத்தியால.
இப்ப செய்வேன்.
ம் இந்தா, சின்ன கத்தியால.
கட்டு கட்டு சின்ன கட்டு. சின்ன வயசுல சாப்பிட்டுமா நான் சாப்பிட்டே நுங்கு சாப்பிட்டு ரொம்ப நாள் இருக்கும். இப்படி சாப்பிட்டு சொல்றேன். அப்ப வாங்கிக்கிறோம் மக்களே.
இன்னும் நல்லா இருக்குது.
இது இன்னும் நல்லா செய்யும்.
ம் இன்னும் நல்லா இருக்குது.
போதுமா, தண்ணி வராது.
வரும் வரும். ஓ சாப்பிட்டியா ரக்ஷன்? இந்த டேஸ்ட் உனக்கு பிடிச்சிக்கிட்டா? ம் இல்ல அந்த சின்ன ஸ்பூன், சின்ன ஸ்பூன். இரு அண்ணா, நான் அப்புறம் எடுத்து தர சொல்றேன். இல்லடா
ம் தோக்குதுமா.
மேல் தோல் தோக்குதான். அவன் சின்னதா ஒண்ணு வெட்டி கொடுத்து, அவன் ரக்ஷன் சின்னதா ஒண்ணு வெட்டி கொடு.
வா
இந்த எதிரக்கே முன்னாடியே இருக்குது ஒண்ணு வெட்டி கொடுறாங்க.
நீளுமா நீளுமா.
ஐயோ.
அவர் உக்காந்துக்கிற பொசிஷன் பாரு. ஆமா, நேத்துமா போன் நேத்து.
ஜீவா, ஒரு மாதிரியா இருந்துச்சு, ஒரு மாதிரியா இருக்குது நல்லா.
ஆஹ் சொல்லுமா.
ம்.
ஆமா மக்களே, மதியம் கறி குழம்பு சாப்பிட்டது வந்து ஒரு மாதிரியே திம்முன்னு இருக்குது வயிறு. அதனால எங்க அம்மா நான் இன்னைக்கு சுக்குட்டி கேட்டேன், அவங்களும் போட்டு வச்சிருக்காங்க. சுக்குட்டின்னா பால் ஊத்தி இல்ல, இது வந்து இந்த ராவா போடுவாங்கல்ல அந்த மாதிரி.
சுக்குட்டி ரெடி ஆயிடுச்சு.
ஆஹ் மக்களே, நைட்டு சாப்பாடு நைட்டு ஒரு ஒரு பத்து மணிக்கே பால் குடிச்சிட்டு அப்படியே தூங்கிட வேண்டியதுதான். சரி மக்களே, நம்ம நாளைக்கு பார்க்கலாம் மக்களே. மக்களே, இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மக்களே.
இந்தாடா.
Thank you.